ஒரு நாள் ஹஜ்ரத் அனசுடைய வீட்டுக்கு வர்றாங்க. அனசுடைய தம்பி ஒரு சின்ன பையன், அபு உமைர் அவருடைய பெயர். அந்த பையன் வீட்டுக்கு வெளியில சோகமா உட்கார்ந்துருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, என்ன இந்த பையன் சோகமா உட்கார்ந்துருக்கிறானே அப்படின்னு கேட்குறான். அப்போ சொன்னாங்க, அந்த பையன் வளர்த்து வந்த ஒரு புல்புல் பறவை அது செத்து போச்சு, கவலையில் உட்கார்ந்துருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ பெரிய மக்காமுடையவர்கள், அந்த சிறுவனுக்கு அருகில் போய் அவனுடைய தலையில தடவி கொடுத்து அவனுக்கு ஆறுதலாக, யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே, என்ன நீ வளர்த்த புல்புல் பறவை செத்து போச்சா? நீ வளர்த்த புல்புல் பறவை செத்து போச்சா? யார்கிட்ட போய் ஒரு சின்ன பையன்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையை தடவி கொடுத்து அந்த பையனுக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து, யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே, என்ன நீ வளர்த்த பறவை செத்து போச்சா? அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அருமையானவரே, இந்த குணம்தான் தீனு. இதெல்லாம் இன்னைக்கு நம்மள்ட்ட எங்க போச்சு? நம்முடைய உள்ளங்கள் இறுகி போச்சு. சின்ன குழந்தைகளுடைய அந்த ஆறுதல், அந்த பறவை செத்து போனதுக்கு ஆறுதல் சொல்றாங்க. இன்னைக்கு நாம மனிதன் இறந்து போனா கூட ஆறுதல் சொல்வதை சடங்காக்கி வச்சிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதரிடத்துல எதுவுமே சடங்கு இல்லை, எல்லாமே உள்ளத்திலிருந்து தான் வரும். அந்த பையனுக்கு பக்கத்துல உட்கார்ந்து அவனை தடவி கொடுத்து அந்த பறவை செத்து போனதுக்காக வேண்டி அவ்வளவு ஆறுதல் சொல்லி அந்த பையனை தேத்துறாங்க அல்லாஹுடைய தூதர். பெருமானாருடைய பேத்தி அபு உமாமா, தாய் தந்த ரெண்டு பேருமே இல்லாத குழந்தை. அவங்களுடைய தாய் ஜைனபும் இறந்துட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு மகளார் கணவர், அவங்களுடைய தந்தை அபுல் ஆசும் இறந்துட்டாங்க. அந்த புள்ள மேல பெருமானார் ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. இதுதான் முஸ்லிமா சந்தோஷப்படுத்துறதுனா என்ன, இதுதான். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு அழகான சிறுவர்களுக்கான துணி ஒன்று வருது, ட்ரெஸ். இந்த ட்ரெஸ் வந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஐனா உம்மு ஹாலித்? அந்த குழந்தையை கூப்பிடுறாங்க, உம்மு ஹாலித் எங்கன்னு கேட்குறாங்க. அபு உமா அந்த பெண்ணுடைய இதை சொல்லி கேட்குறான், உம்மு ஹாலித் எங்கன்னு சொல்லி. உடனே சொன்னாங்க, இதோ உம்மு ஹாலித் இருக்கிறான். அந்த சிறுமியை கொண்டு வரப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சிறுமிக்கு அந்த ஆடையை அணிவித்து அந்த ட்ரெஸ்ஸை அணிவித்து சொன்னாங்க, சனா சனான்னாங்க. அது வேற மொழி பாஷை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்களில் அரபி மொழி அல்லாத வேற பாஷையும் பேசுவாங்க. சில நேரங்களில் பேசலாம், ஆங்கிலத்தில் வேற மொழியில பேசலாம். பெருமைக்கு பேசக்கூடாது. பெருமைக்கு எந்த மொழியிலையும் பெருமை இல்லை. ஒரு மொழியில பெருமை இருக்குதுன்னா அரபியில மட்டும்தான் இருக்குது, வேற எந்த மொழியிலும் பெருமை கிடையாது. பெருமைக்குரிய மொழி அரபி மட்டும்தான். சில நேரங்கள்ல அல்லாஹுடைய தூதர் வேற்று மொழி சொல்களை பயன்படுத்துவாங்க. அந்த குழந்தைக்கு அந்த ஆடை அணிவித்து விட்டு சொன்னாங்க, சனா சனான்னு அர்த்தம் என்ன அழகு, என்ன அழகு. அந்த குழந்தையினுடைய முகத்தில் அப்படி ஒரு புன் சிரிப்பு. ஒரு அனாதை குழந்தையின் மீது காட்டுகிற இந்த அக்கறை இருக்கிறது, இது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான அமல்.
அல்லாஹ் இதை கண்டு சந்தோஷப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாருடைய கவலைகள், துயரங்கள், சிறுவர் பெரியவர் என்று எதையும் பார்க்க மாட்டாங்க. எல்லாருடைய கவலையிலும் அக்கறை செலுத்துவதுதான் மார்க்கம். அதனால தானே இந்த மார்க்கம் ஒரு நோயாளியை போய் நலம் விசாரிக்க சொல்வது எதற்கு? நம்ம அதை குடும்பத்தில் யாராவது நோய்வாய்ப்பட்டா போய் விசாரிக்கல அப்படின்னா தவறாக பேசுவாங்க, அதுக்காக போகிறோம். இந்த எண்ணம் இருக்கக்கூடாது. சுன்னத்துங்கிற எண்ணம் இருக்கணும். ஒரு நோயாளியை போய் நலம் விசாரிக்க போறது எதுக்குங்க? உள்ளம் உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிறாரு. உள்ளம் உடைந்த மக்களுக்கு அருகில் அல்லாஹ் இருக்கிறான். அந்த நோயாளிக்கு பக்கத்தில் போய் உட்கார்ந்து அவருக்கு துவா செய்து, அப்ப எவ்வளோ பெரிய சிறப்பு. மன் ஆத மரீதன், ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க போயிட்டீங்கன்னா உடனே மலக்குகள் சொல்லுவாங்க உங்களை பார்த்து, திப்த ஒ திப்த மம்ஷாக்க, நீ செய்தது நல்ல செயல், உன்னுடைய இந்த நடை புனிதமானது. தபவ்வாத்த மன்சிலன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் உனக்கான இடத்தை ரிசர்வேஷன் செய்து கொண்டாய், முன்பதிவு. ஹதீஸ்ல ஒரு தபவ்வாத்த முன்பதிவு, அவ்வளவுதான். ஒரு நோயாளியை பார்க்க போயிட்டீங்க, மலக்குகள் சொல்ற வார்த்தைங்க, திப்த வ திப்த வ தாப மம்ஷாக்க வ தபவ்வாத்த மன்சிலன் ஃபில் ஜன்னா, இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஹதீஸை கேட்டால் உடனே பெரியவங்கெல்லாம் யாரையாவது பார்க்க போயிடுவாங்க. ஊரில் யாராவது நோயாளிகள் இருக்கிறாங்களா? நோயாளியை பார்க்க போனால் ரெண்டு விஷயம் செய்யணும். ஒரு விஷயம் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லணும், இன்னொரு விஷயம் சத்தமாக சொல்லணும். மனசுக்குள்ளே சொல்ல வேண்டியது என்ன? இந்த நோயிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாத்தான், அந்த அல்லாஹ்வை நான் புகழுகிறேன். இது அவர் காதுல விழக்கூடாது. ஏன்னா அவர் அர்த்தம் தெரிஞ்சவராக இருந்தால் வருத்தப்படுவார். அது அவரை பார்த்ததும் மனசுக்குள்ள சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானி மிம்மப்தலா கபி வஃபல்லனி அலா கதீரின் மிம்மன் ஹலக தஃதீலா என்று சொல்லணும். இது மெதுவாக சொல்லணும். ரெண்டாவது என்ன, அந்த நோயாளியை பார்த்தா துவா செய்யுங்க. போனதும் எந்த நோய், எங்கே போனீங்க அதை கேட்கக்கூடாது. அஸ்அலுல்லாஹ் அல் அஸீம் ரப்பல் அர்ஷில் அஸீம் அன் யஷ்ஃபியக், 7 தடவை இந்த துவாவை ஓதுங்க. எத்தனையோ விஷயங்களை மனப்பாடம் செய்யறது இல்லையா நாமோ? ஒரு வரிதானே, அஸ்அலுல்லாஹ் அல் அஸீம் ரப்பல் அர்ஷில் அஸீம் அன் யஷ்ஃபியக், மகத்தான அல்லாஹ்விடம் கேட்கிறேன், கண்ணியத்திற்குரிய அர்ஷுடைய இறைவனிடம் கேட்கிறேன், அவன் உனக்கு ஷிஃபாவை தரட்டும். 7 தடவை சொல்லுங்க. இந்த நோயாளி எவ்வளவு மனம் குளிர்ந்து போயிடுவாரு. அவருக்காக உளப்பூர்வமா துவா செய்யுங்க. இது என்ன, ஒரு துன்பத்தில் இருக்கிற மனிதனுடைய உள்ளத்தை நீங்க சந்தோஷப்படுத்தினால், பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்களே, இதுதான் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அமல் என்பது, இதுதான். இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். எனவே அருமையானவர்களே, மனிதர்களுக்கு நம்மால் என்ன பலன், அதுதான் வாழ்க்கை. ஒரு அறிஞன் தன்னுடைய கல்வியை கொண்டு மக்களுக்கு பயனுள்ள வாழ்க்கையை தரணும். மக்களுக்கு அவர் என்னங்க பயனுள்ள கல்வி.